மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாளிலும் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பது நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இந்த காலை வேளையிலும் ஆண்டோடைய வார்த்தை இந்த நாட்களில் இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம், பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று வேத வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் சற்று பார்க்கிற வேளையிலே முதலாவது கர்த்தருடைய வேத வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்பட வேண்டும் என்பதைத்தான் நமக்கு இந்த நாட்களை கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். வேதத்திலே ஆண்டவருக்கு பயந்து நடந்த அநேக மனுஷர்களை, அநேக பரிசுத்தவான்களை இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, அவர்கள் கர்த்தருக்கு எவ்வளவாக இந்த நாட்களிலே பயப்பட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே அந்த பயப்பட்டதன் நிமித்தம் தேவன் ஆசீர்வாதத்தையும் கிருபையையும் கொடுத்தார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஏன்? தேவனுக்கு பயந்த மனுஷனாக இந்த நாட்களிலே இருந்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாமை குறித்து எடுத்து பாருங்கள். தேவனுக்கு பயந்த மனுஷனாக இந்த நாட்களில் இருந்தது நிமித்தம் அவருக்கு அந்த தேவனுடைய கிருபை பெருகினது. ஆபிரகாமோடு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாமே, உன் ஏக புத்திரனை கொண்டு வந்து நான் சொல்லுகிற மோரியா மலையிலே பலியிடு என்று சொன்ன வேளையிலே ஆபிரகாம் கர்த்தருக்கு பயந்து பாருங்கள், சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அப்படிப்பட்ட காரியத்தை இந்த நாட்களிலே செய்தார். அதனாலே தேவன் அவரை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். யோபு பக்தனை எடுத்து பாருங்கள். அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தது நிமித்தம் பிள்ளைகளை சீராக இந்த நாட்களை வளர்க்க வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளை குறித்து அவர் தன்னுடைய குடும்பத்தை பிள்ளைகளை குறித்து அதிக அக்கறையாக இந்த நாட்களில் இருந்தார். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆனாலும் அங்கே இந்த நாட்களிலே தேவன் யோபுவை இந்த நாட்களிலே புடமிடும்படியாக அந்த நாட்களை அனுமதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனாலும் அங்கே வேதம் சொல்லுகிறது, யோபுவை புடமிட்ட வேளையிலும் யோபு சொல்லுகிறார், இந்த நாட்களிலே அவர் என்னை புடமிட்ட புடமிட்டார், நான் பொன்னாய் விளங்கினேன் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே பாருங்கள், தேவன் யோபு தேவனுக்கு பயப்பட்டதன் நிமித்தம் யோபுனுடைய பின்னடி வாழ்க்கையிலே மிகவும் ஒரு தேவனுடைய ஆண்டவருடைய கிருபை இந்த நாட்களை அவரை சூழ்ந்து ஆசீர்வாதத்தை இந்த நாட்களை கட்டளையிட்டதை நாங்கள் பார்க்கிறோம். அதே விதமாக இன்றைக்கு நாங்கள் முதலாவது மனுஷனுக்கு பயப்படுகிற பயத்தை இந்த நாட்களை நீக்கிவிட்டு ஆண்டவர் நம் அருகிலே நிற்கிறார், எந்த நிமிஷமும் இருக்கிறார், எந்த வேளையிலே எந்த செகண்டிலும் நம்மோடு இருக்கிறார். நாங்கள் அதாவது எங்கு சென்றாலும் எந்த இடத்திலே நாங்கள் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு அருகிலே இருக்கிறார் என்ற ஒரு பயம் நமக்குள்ளே இருக்குமா இருந்தால் அவருடைய கிருபை இந்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறபடி அவ்வளவு பெரிதாய் இந்த நாட்களிலே இருக்கும் என்பதை இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவருக்கு பயப்பட்டு அந்த கிருபையை நாங்கள் பெற்று இந்த நாட்களில் நடக்க வேண்டும். அருமை பிள்ளைகளே, வேதத்தில் இன்றைக்கு பாருங்கள், இந்த நாட்களிலே அநேகரை பாருங்கள். இந்த நாட்களிலே யோசபாத் மன்னனுடைய வாழ்க்கையில் எடுத்து பாருங்கள். அவருடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே அங்கே வேதம் சொல்லுகிற அந்த நாட்களிலே அவர் கர்த்தருக்கு பயந்தபடியினால் அவருடைய அவருக்கு இக்கட்டுக்கள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் இந்த நாட்களிலே வந்த வேளையிலும் அங்கே அவர் என்ன செய்தார்? அயலில் உள்ள போர் வீரர்களையோ ராஜாக்களையோ அழைக்கவில்லை. தேவனை நோக்கி பார்த்தார். அவருடைய நாமத்தை உயர்த்தினார். அவருடைய நாமத்தை துதித்தார். அதனாலே கர்த்தர் அவருக்காக யுத்தம் செய்தது மட்டுமல்ல, அந்த நாட்களிலே அங்கே எதிரிகள் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு விழுந்தார்கள் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே விதமாக நாங்கள் கர்த்தருக்கு பயப்படுவோம் இருந்தால் நமக்கு எதிராக வருகிற எல்லா தடைகளையும் தேவன் உடைத்து இந்த நாட்களிலே நடத்துகிறது மட்டுமல்ல, நமக்கு எதிராக எழும்புகிற எதிரிகளுடைய சத்துருக்கள் சத்து கிரிகைகளை இந்த நாட்களிலே அவர் இந்த நாட்களிலே முறித்து நம்மை காப்பாற்ற தேவன் வல்லவராயிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். பிரியமான அன்பு பிள்ளைகளே, கடைசி காலமாக இருக்கிறபடினால் கர்த்தருக்கு பயந்து இந்த நாட்களை நடவுங்கள். அவருடைய கிருபையிலே இந்த நாட்களை நடவுங்கள். அவருடைய கிருபை உங்களுக்குள்ளே பெருக வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்குள்ளே, குடும்பங்களுக்குள்ளே பெருக வேண்டும் என்று ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து நடத்துவாராக என்று என் மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். ஆமேன்.